வணக்கம் நண்பர்களே. தவெக சார்பா இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி பிரம்மாண்டமா நடத்த போறத நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்காக தளபதி ஒரு நாள் ரமலான் நோன்பு விரதம் இருந்து இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில கலந்துக்க போறாரு. இதே மாதிரி இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியை எல்லா கட்சிக்காரங்களும் நடத்துவாங்க. ஆனா தவெக சார்பா தளபதி நடத்த போற இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிக்காக ஒரு நாள் விரதம் இருந்து இஸ்லாமிய சகோதரர்கள் கூட தரையில உட்கார்ந்து தொழுகை முடிஞ்ச பிறகு நோன்பு திறக்கு நிகழ்ச்சியில கலந்துக்க போறாரு தவெக தலைவர் விஜய். இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில தளபதி மேஜை நாற்காலின்னு எதுவும் இல்லாம எல்லா இஸ்லாமிய சகோதரர்களோடும் சரிசமமா தரையில உட்கார்ந்து இந்த நோன்பு திறக்கு நிகழ்ச்சியில கலந்துக்க போறாரு. இஃப்தார் நோன்பு திறக்கு நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பொதுச் செயலாளர் பிசி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவங்க ரெண்டு பேரும் கவனிச்சிட்டு இருக்காங்க. ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்துல தவெக சார்பா நடக்க போற இஃப்தார் நோன்பு திறக்கு நிகழ்ச்சியில சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் கலந்துக்க போறாங்க. இந்த நோன்பு திறக்கு நிகழ்ச்சிக்காக mutton biryani, chicken sixty five, veg samosa, நோன்பு கஞ்சின்னு தடபுடலான விருந்து ஏற்பாடுகள் ரெடியாகிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இஃப்தார் நோன்பு திறக்கு நிகழ்ச்சிக்காக தளபதி விரதம் இருந்து கலந்துக்க போறாரு. இதை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.